தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. இந்த ஜெய்பீம் படத்திலிருந்து மண்ணிலே ஈரம் உண்டு என்ற பாடல் வரிகளை இப்போது கேட்டிருப்பீர்கள். இது யுகபாரதி என்ற பாடலாசிரியரால் எழுதப்பட்டது. சரி, இதில் இடம்பெற்றுள்ள தேடல் என்ற சொல்லின் பொருளை பார்ப்போம். புதிதாக ஒன்றை கண்டறியும் முயற்சியில் நாடும் பொருளை முழுமையாகவோ அல்லது துல்லியமாகவோ ஆராய்வது, சாத்தியமான மறைவிடங்களை ஆராய்வது, சந்தேகத்திற்குரிய சூழல்களை புலனாய்வு செய்வது என்கிறது மெரியம் வெப்ஸ்டர் அகராதி. தேடலின் சொற்புணர்ச்சி தேடு என்ற வினைச்சொல் அல் என்ற தொழிற்பெயர் விகுதியோடு புணர தொழிற்பெயராக தேடல் என்று மாறுகிறது. தேடல் என்ற சொல் சிறுகதையாகவும் உருவெடுத்துள்ளது. சிங்கப்பூர் எழுத்தாளர் திரு நா கோவிந்தசாமியின் தேடல் என்ற சிறுகதை தமிழ்ச் சமூகத்துக்கான ஒரு தலைவரை தேடும் கதையாக அமைந்துள்ளது. நல்லதொரு நிர்வாகம் எது? தலைவர் என்றால் யார்? என்ற வினாக்கள் அடங்கிய தேடல் பல சமுதாய கருத்துக்களை கதையில் தருகின்றன. தனிமனித வழிபாடு கூடாது, ஒற்றுமை முக்கியம், கொள்கைகள் அவசியம், தலைவர்களை சம்பளம் கொடுத்து நியமிக்க வேண்டும், சுட்டிக்காட்டிய தவறுகளை தலைவர்கள் திருத்த வேண்டும். ஆக தலைவர் எவ்வாறு எதை கொண்டு இயங்க வேண்டும் என்பதை கேள்வி கேட்டு சந்தேகித்து நடைமுறைகளை புலனாய்வு செய்திருந்தாலே ஒழிய இக்கருத்துகள் தெரிந்திருக்காது. எனவே அதுதான் தேடலின் ஆற்றலாகும். செய்தியில் தேடல் இடம்பெற்றுள்ளதையும் பார்ப்போம். இந்தோனேசியாவின் பாலி தீவுக்கு அருகே படகு மூழ்கிய சம்பவத்தில் மேற்கொள்ளப்பட்ட தேடல் மீட்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. அறுபத்தி ஐந்து பேர் பயணம் செய்த அந்த படகு பாலி தீவுக்கு சென்று கொண்டிருந்தது. கிழக்கு ஜாவாவிலிருந்து புறப்பட்ட அரை மணி நேரத்தில் அது கடலில் மூழ்கியது. ஒரு சில வினாக்கள். இன்றைய உலகத்தில் உள்ளார்ந்த தேடல் எந்த அளவுக்கு சாத்தியமான ஒன்று? எக்காலத்திலும் தேடலில் பதிலை விட முக்கியமானது கேள்வி மட்டுமே. இதை எந்த அளவு ஏற்பீர்கள்? இன்றைய உலகத்தில் எல்லாம் உடனுக்குடன் கிடைக்க தேடலுக்கு அவசியமே இல்லை. அது நேர விரயம் மட்டும்தான். இக்கருத்தை எந்த அளவு ஏற்பீர்கள்? நன்றி.